திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர். மா மாணிக்கவாசகர் அருளி செய்த எட்டாம் திருமுறையாக மலரும் திருவாசகம்.
அருளிச் செய்த திருவாசகம் என்னும் தேன்
இந்த திருவாசகத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நாற்பத்தி ஏழு திருவெண்பா, திருப்பெருந்துறையில் அருளியது.
என்னும் தேன்
அணைந்தோர் தன்மை பரிச வேதி போல் ஆன்மாக்களை பக்குவம் செய்தல். இது திருப்பெருந்துறையில் அருளியது.
பக்குவர் திருவருள்.
நேரிசை வெண்பா. திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இந்த பதிவை அனைவரும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. மென்மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பெருகணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெய்ய வினை இரண்டும் வெந்தகல மெய்யுருகே பொய்யும் பொடியாகாது என் செய்கேன் செய்ய திரு ஆர் பெருந்துறையா தேனுந்து செந்தி மறுவாதிருந்தேன் மனத்து. ஆர்கோ அரர்கோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன் தீர்ப்பரிய ஆனந்தமால் ஏற்றும் அத்தன் பெருந்துறையான் தானென்பார் ஆரொருவர் தாழ்ந்து. செய்த பிழையறியன் சேவடி கை தொழுதே உய்யும் வகை உயிர்ப்பு அறியேன் வையத்து இருந்து உறையுள் வேல் மடுத்து என் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேய பிரான் முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வரும் துயர் தீர்க்கும் மருந்து.
அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது இருந்து உறையும் என் நெஞ்சத்து இன்று பித்தியனை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிது ஆம் மத்தமே ஆக்கும் வந்தென் மனத்தை அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்து இரவா பேரின்பம் வந்து வாரா வழி அருளி வந்து எனக்கு மாறுகின்றி ஆரா அமுதாய் அமைந்தன்றே சீரார் தித்தேன் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி யாவர்க்கும் மேலாம் அளவு இலா சீருடையான் யாவர்க்கும் கீழ் ஆம் அடியேனை யாவரும் பெற்று அறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. மூவரும் முப்பத்து மூவரும் மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான் மாயேறி வையகத்தே வந்த வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும். இருந்தென்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தரும் கான் பெருந்துறையில் மேயா பெரும் கருணையாளன் மருந்து உருவா என் மனத்தே வந்து இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்பு அறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராகக் கொண்டான் உவந்து.
திருச்சிற்றம்பலம். இன்பம் பெருக்கி இருள் அகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்பு அறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராகக் கொண்டானுவந்து. திருச்சிற்றம்பலம். அருமையான பாடல். நல்லா ரசித்து ருசித்து தேனை பருகுங்க. பருகி அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. இதையெல்லாம் கேட்குறதே உங்களுக்கு பெரும் பாக்கியம். மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தை பாடவும் கேட்கவும் நாம் முன் ஜென்மத்தில் ஒரே எங்கேயோ கொஞ்சம் துளி புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளை வந்து சேரும். தள்ளி விட்டு போகாதீங்க. அனைவரும் பார்த்து பயனடைங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.